நல்ல வேலைப்பா, இன்னைக்கு ஆஸ்திரேலியா அடிச்ச அடிக்கு எங்கே இவங்க முந்நூறு ரன்னுக்கு மேலே எடுத்துருவாங்களோ அப்படின்னு தாங்க பயந்தோம். ஆனால் பரவாயில்ல, எப்படியோ இந்தியா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற மேட்ச்சில் ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தவொடனே நமக்கு என்ன பக்கு பக்குன்னு இருந்துச்சுன்னா, எப்பா நம்ம யார் விக்கெட்டை மொதல் எடுக்கிறோமோ இல்லையோ ஹெட்டை தூக்கிடணும்ப்பா, இவரை மட்டும் விளையாட விட்டோம் நமக்கு ரொம்ப சிரமமாயிரும் அப்படின்னு தாங்க வந்து நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல கரெக்டாக ஷமி வந்து அவரோட ஃபஸ்ட்டு ஓவர்லேயே ஹெட்டோட விக்கெட் எடுத்துருப்பாருங்க. ஆனால் மனுஷன் ஹெட்டோட கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே அவ்வளோதான்ப்பா, இனி ஹெட்டு என்ன அடி அடிக்க போகிறாரோ அப்படின்னு நம்ம வந்து பயந்துட்டு இருந்தோம். ஆனால் ஷமி இருந்துக்கிட்டு நான் ஃபஸ்ட் ஓவரில் தான் விக்கெட் எடுக்கல, நான் செகண்ட் ஓவரில் வந்து விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு கூப்பரோட விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் ஹெட்டும் ஸ்மித்தும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும், எப்படியாவது இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தாங்க வருண் சக்கரவர்த்தி வந்தார். எதுக்கு எல்லாம் கவலைப்படுறீங்க, நான் ஹெட்டோட விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் சூப்பராக ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதில் சுப்மன் கில் வந்து ஒரு நல்ல கேட்சை வந்து பிடிச்சிட்டாரு. சரிப்பா, நம்ம இந்தியாவுக்கு ஒரு கண்டம் முடிஞ்சு போச்சு, ஹெட்டோட விக்கெட் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஸ்டீவ் ஸ்மித்தோட விக்கெட்டு ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஸ்டீவ் ஸ்மித்து எப்பா நான் விளாட்றேன் பாருங்க கேப்டன் இன்னிங்ஸ் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இவர் கூட மேனஸ் வந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. அவரும் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு. என்னப்பா இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அப்போதாங்க ஜடேஜா வந்தார். நான் ஒரு விக்கெட் இல்லை ரெண்டு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு மனுஷன் வந்தோடனே மேனஸை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஜோஸ் இங்கிலீஷோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. என்னப்பா மற்றவங்க விக்கெட் எடுக்கிறதா முக்கியம், ஸ்டீவ் ஸ்மித்தை தூக்கணும்ப்பா, இவர் பாட்டுக்கு மனுஷன் விட்டால் செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு தாங்க நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தாங்க சமி வந்து எதுக்கு எல்லாம் கவலைப்படுறீங்க, நான் ஸ்டீவ் ஸ்மித்தோட விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு ஸ்டீவ் ஸ்மித்தோட ஸ்டம்பை தெறக்கி விட்டாருங்க மனுஷன். ஆனால் என்னதான் ஸ்டீவ் ஸ்மித் அவுட் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் மேக்ஸ்வெல் வந்தவனே நமக்கு திக்கு திக்குன்னு தாங்க வந்துருந்துச்சு. அதுக்கு தகுந்தாப்புல மனுஷன் வந்தவனே அக்சர் பட்டேலோட பால்ல சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. என்னப்பா இன்னைக்கு அதிரடி காட்டிடுவாரோ அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தாங்க அக்சர் பட்டேல் அவர் சிக்ஸ் அடிச்ச அடுத்த பால்ல மேக்ஸ்வெலோட மிடில் ஸ்டம்பை தெருக்கி விட்டாரு பாருங்க. உண்மையிலே வேற லெவல் விக்கெட்டுங்க. ஆனால் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் அலெக்ஸ் கேரி மட்டும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாருங்க. பயங்கர அதிரடியாக விளாண்டுட்டு இருந்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்பா இவர் மட்டும் கடைசி வரைக்கும் நின்னாரு, ஸ்கோர் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருமே அப்படின்னு தாங்க நம்ம பயந்துட்டு இருந்தோம். அப்போ தாங்க அலெக்ஸ் கேரி ரெண்டாவது ரன் ஓட போறேன்னு சொல்லிட்டு ஓட போனார். ஸ்ரேயஸ் ஐயர் அவரை சூப்பராக ரன் அவுட் பண்ணாருங்க. பேக்வர்ட் ஸ்கொயரில் இருந்து டேரெக்டாக ஸ்டெம்பு கடிச்சாருங்க. அதனால மனுஷன் ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பின்னாடி இருந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருனாலையுமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க முடியல.
இதனால இன்னைக்கு மேட்ச்சில் ஆஸ்திரேலியா இரநூத்தி அறுபத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இது இந்தியாவுக்கு எதிராக ஒரு நல்ல காம்படிட்டிவ் ஸ்கோர் தாங்க. நம்ம மட்டும் ஸ்டார்டிங்லேருந்து பிளான் பண்ணி நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இந்தியா பவுலிங் நல்லா பண்ணியிருக்காங்க, பேட்டிங்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்திரேலியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.